எல்லா இடத்துலயும் பேச்சு இருக்கு. ஆனா இன்னைக்கு என் மருமக தான் நீங்க ஜெயிச்சுட்டு வருவீங்க அத்தைன்னு வாழ்த்தி என்னை அனுப்பி வச்சா. ஏன் மருமக ராசி இல்லாதவளா? எல்லாமே நாம பாக்குற பார்வையில தான் இருக்கு. என் பையன் இறந்து போனது ஒரு விபத்து. அதுக்கும் என் மருமகளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. இனிமே என் மருமக ராசி இல்லாதவங்கிற கண்ணோட்டத்துல பாக்குறத நீங்க மாத்திக்கோங்க. உங்களோட பல நாள் கஷ்டத்துக்கு என் மருமக ஒரு தீர்வு சொல்லிருக்கா. அவளோட அந்த அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் பாருங்க. காலத்துக்கும் எனக்கு நன்றியோட இருக்கணும்னு சொன்னீங்கல்ல, அந்த நன்றிய என் மருமகளுக்கு காட்டுங்க.
துளசி அம்மா, ரொம்ப நன்றிம்மா. நாச்சியார் அம்மாவுக்கு கொடுக்கிற மரியாதைய உங்களுக்கும் நாங்க கொடுப்போம்மா.
உங்க அருமை பெருமையில நிறைய பேசுவாங்க. இருந்தாலும் சில பேரு உங்களுக்கு படிப்பறிவு இல்லைங்கிறத ஒரு குறையா சொல்லுவாங்க. ஆனா நான் மனசார சொல்றேம்மா, படிச்சவங்க கூட இப்படி ஒரு பெரிய மனசோட யோசிக்க மாட்டாங்கம்மா. படிப்பு இல்லைங்கிறது உங்களுக்கு ஒரு குறையே இல்லைம்மா. எல்லாரும் உங்ககிட்ட படிக்க வேண்டியது நிறைய இருக்குமா.
தள்ளுங்க நாச்சியாரம்மா.
என்னப்பா?
ஐயா, வெளியூருக்காரங்க பஞ்சாயத்தை கூட்டியிருக்காங்க. அம்மாவை அழைச்சிட்டு வர சொன்னாங்க ஐயா.
பஞ்சாயத்தா?
ஆமாங்க ஐயா.
என்ன அபிராமி, இன்னைக்கு ஏதாவது பஞ்சாயத்து இருக்கா?
இல்லங்க, இன்னைக்கு எந்த தாக்கலும் வரலையே.
நாகராஜ், என்னய்யா என்ன பஞ்சாயத்து? நீ பாட்டுக்கு உள்ள வந்துட்டு நாச்சியார் அம்மாவை திமிரா கூப்பிட்டுட்டு இருக்க. எவ்வளவு வேலை இருக்கு அவங்களுக்கு தெரியுமா? பஞ்சாயத்து பண்ண என்ன உடனே கிளம்ப முடியும்?
அதானே, அம்மாவுக்கு எவ்வளவு வேலை இருக்கு. முதல்ல அவங்க கிட்ட கேட்டுட்டு இல்ல பஞ்சாயத்தை கூட்டி இருக்கணும்.
ஐயா, பிராத விசாரிக்க நாச்சியார் அம்மாவை அழைச்சிட்டு வர சொல்லலைங்க. பிராதே நாச்சியார் அம்மா மேலதான் கொடுத்துருக்காங்க.
ஏங்க என்ன பேசுறீங்க? ஆ, நாச்சியாரம்மா மேல பிராதா? யார் கொடுத்தா?
சின்ன தம்பி.
என்னம்மா உங்க மேல பிராதுங்கிறாரு? முதல்ல நாள் வந்து இப்படி பேசிட்டே இருக்க கூடாது.
தம்பி, பஞ்சாயத்தார் தாக்கல் சொல்ல சொன்னாங்க, நான் வந்து சொல்றேன், இது என்னோட கடமை.
சின்ன தம்பி, நீ போ.
சின்ன தம்பி இப்படி வா.
என் மேல பிராது கொடுத்திருக்காங்களா? யாரு பிராது கொடுத்திருக்கா? என்னன்னு கொடுத்திருக்காங்க?
நாகராஜ், என்னப்பா யாரு பிராது கொடுத்திருக்கா? சிவகாமியா? ஓ, கோர்ட்ல தோத்தவொன்ன இங்க ஊர் பஞ்சாயத்தை கூப்பிட்டாங்களோ?
இல்லைங்க ஐயா, சிவகாமி அம்மா பிராது கொடுக்கல.